வணக்கம். நம்ம வாழ்க்கையில நட்புங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஆனா ஒரு உண்மையான நட்பை எது டிஃபைன் பண்ணுது? இன்னைக்கு ஒரு நட்பை ரொம்பவும் உண்மையானதாகவும் வலுவானதாகவும் மாத்துற அந்த அடிப்படை குணங்கள் என்னென்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். சோ, எது ஒரு உண்மையான நட்பை வரையறுக்குது? இது நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல யோசிச்சு பார்த்த ஒரு கேள்விதான். வாங்க, இதுக்கான பதில்களை நாம சேர்ந்து தேடலாம். முதல்ல, ஒரு உண்மையான நண்பர் நம்மளோட சந்தோஷத்திலயும் சரி கஷ்டத்திலயும் சரி கூடவே இருப்பாங்க. இதுதான் அந்த இமோஷனல் சப்போர்ட்டோட முக்கியமான தூண். வாழ்க்கையோட ஏற்றத்தாழ்வுகள்ல ஒரு நிலையான துணையா இருக்கிறது தான் உண்மையான நட்போட முதல் படி. இது ஒரு காயினோட ரெண்டு பக்கம் மாதிரி. ஒரு உண்மையான நண்பர் உங்க கஷ்டமான காலத்துல உங்க கூட நிப்பாங்க. அதே சமயம் உங்க வெற்றியை பார்த்து மனசார சந்தோஷப்படுவாங்க. இதுல ஒண்ணு இல்லாம இன்னொன்னு முழுமையாகாது. இங்க தான் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. உண்மையான நட்புல பொறாமைக்கு இடமே கிடையாது. உங்க வெற்றியை பார்த்து அவங்க உண்மையாவே சந்தோஷப்படுவாங்க. ஆனா பொறாம குணம் இருக்கிறவங்களோ உங்க வெற்றியை சந்தேகப்படுவாங்க, இல்லைன்னா அதை குறைச்சு பேசுவாங்க. இந்த வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சரி, அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். எந்த ஒரு வலுவான உறவுக்கும் நேர்மையும் நம்பிக்கையும் தான் அடித்தளம். இது நட்பை ரொம்ப உறுதியாக்கும். இந்த ஃபவுண்டேஷன் இல்லாம எந்த நட்புமே ரொம்ப நாள் நிலைக்காது. நம்பிக்கை ரெண்டு விதமா வேலை செய்யும். ஒன்னு, ஒரு உண்மையான நண்பர் உங்க ரகசியங்களை யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்க உங்க நல்லதுக்காக நேர்மையான விமர்சனத்தை கொடுப்பாங்க. இந்த ரெண்டு விஷயமும் சேர்ந்துதான் நம்பிக்கையோட ஒரு உடையாத பிணைப்பை உருவாக்கும். அப்போ நேர்மையான விமர்சனம்னா என்ன? அது உங்களை காயப்படுத்துறது இல்ல. நீங்க இன்னும் ஒரு பெட்டர் பர்சனா மாறணுங்கிற உண்மையான நோக்கத்தோட தனியா உங்கள்கிட்ட சொல்ற ஒரு கருத்து. இதோட நோக்கம் உங்களை வளர்க்கறது தானே தவிர உடைக்கிறது இல்ல. இந்த ஒரு வரி அதோட முக்கியத்துவத்தை எவ்வளோ அழகா சொல்லுது பாருங்க. விமர்சனம் பொதுவா இல்லாம தனிப்பட்ட முறையில இருக்கணும். அதோட நோக்கம் உங்க நன்மையா மட்டும்தான் இருக்கணும். இதுதான் உண்மையான அக்கறையோட அடையாளம். இப்போ உண்மையான நட்போட மிக ஆழமான ஒரு குணத்தை பத்தி பார்க்கலாம். அதுதான் உதவி செய்யறது. இது ஒரு தன்னலமற்ற செயல். ஒரு உண்மையான நண்பரோட முக்கியமான அடையாளமே எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம உதவி செய்யறது தான். அவங்க செய்யற உதவி ஒரு பரிசு மாதிரி. அது ஒரு வியாபாரம் இல்ல. நான் உனக்கு இதை பண்றேன், நீ எனக்கு அதை பண்ணணும் அப்படிங்கிற கணக்கு வழக்கெல்லாம் அங்க இருக்கவே இருக்காது. இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். உண்மையான உதவியில பூஜ்ஜியம் நிபந்தனைகள். ஆமா, ஜீரோ. எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த நிபந்தனைகளும் கிடையாது. இதுதான் தன்னலமற்ற அன்போட வெளிப்பாடு. சரி, இது வரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு சுருக்கமா பார்க்கலாம். ஒரு உண்மையான நட்பை வரையறுக்கிற அந்த ஐந்து முக்கிய குணங்கள்.
திரும்ப ஒரு தடவை சொல்றேன். கஷ்ட காலத்துல கூட நிக்கிறது, உங்க வெற்றியில உண்மையா சந்தோஷப்படுறது, உங்க நல்லதுக்காக நேர்மையா விமர்சிக்கிறது, உங்க ரகசியங்களை காப்பாத்துறது, அப்புறம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உதவி செய்யறது. இந்த அஞ்சு குணங்களும் ஒரு நட்பு அர்த்தமுள்ளதா மாத்துது.
கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம பேசின இந்த குணங்கள்லாம் உங்க நட்புல இருக்கா? உங்க உறவுகளை பத்தி யோசிச்சு பார்க்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. யோசிச்சு பாருங்களேன்.